ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன ராசி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் பார்க்க போகிறோம். மிதுன ராசி பார்த்தீங்கன்னா இருக்கிற 12 ராசிலையும் இரட்டைப்படை இருக்கிறதா ஒரே ராசி மிதுன ராசின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு இதை பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பாங்க, பண்ண வேண்டாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரே டைமில் ரெண்டு மைண்ட் செட்டோடு இருப்பாங்க. ரெண்டு மைண்ட் செட்டோடு இருந்து குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. பண்ணலாமா வேண்டாமா, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, ஏதாச்சும் யோசிச்சுட்டு குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் புத்திசாலி ராசி அப்படின்னு சொன்னாலும் மிதுன ராசியை தான் சொல்ல முடியும். எந்த ஒரு வேலை பண்ணுறதுனாலும் சரி, எந்த ஒரு ஐடியாவாக இருந்தாலும் இவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த ஐடியாவை இவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. இது பண்ணால் இப்படி போகும், இது பண்ணால் இப்படி போகும்னு எல்லாம் தப்பாக போனாலும் இது அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. இதை பண்ணினா இப்படி ஆயிரும், அதை பண்ணாத அப்படின்னு கூட உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று அவங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னா அதை முன்கூட்டியே அறியக்கூடிய ஒரு சக்தி இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இருக்கிற 12 ராசியும் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ராசி மிதுன ராசி. ஜாலியாக இருப்பாங்க, எதையும் கண்டுக்கிட மாட்டாங்க. அதே மாதிரி நகைச்சுவை உணர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் சிரித்த மூஞ்சியாக தான் இருப்பாங்க. நீங்கள் யாராவது நார்மலாக நீங்கள் மிதுன ராசி யாராவது கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஃபேஸ் எப்போயுமே சிரித்த மாதிரியே தான் இருக்கும். அவங்க எந்த இடத்துல வச்சு நீங்கள் பார்த்தாலும் அவங்க சிரித்த மாதிரியே தான் இருப்பாங்க. காதல் ராசி அப்படின்னு கூட மிதுன ராசியை சொல்லலாம். 4-5 லவ் பண்ணுறவங்களும் மிதுன ராசியாக தான் இருப்பாங்க. பேசி இவங்கக்கிட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் அது தப்பு. இவங்கக்கிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா புதன் அறிவாக பேசும். இதான் கரெக்டு, இதான் சரி, இதான் தப்பு அப்படின்னு கரெக்டாக பேசும். உங்ககிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது. மிதுன ராசிக்காரங்க எவ்வளோ பெரிய ஆளாக ஆனாலும் சரி, வயசானாலும் சரி, ஏதோ பென்னு நோட்டு இது மாதிரி எழுதுறது, இல்லை படிக்கிறது, இந்த இது எப்பயும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஒரு சில பேர் எழுதிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சில பேர் ஏதாவது படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சில பேர் பென்சில் பேனா அந்த மாதிரி ஏதாச்சும் சேகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு ஹாபியாகவே வச்சுருப்பாங்க. இவங்க மைண்ட் வந்து ஒரு நிலையாக ஸ்டேபிளாக இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். இவங்களை கண்ட்ரோல் பண்ணது ரொம்ப கஷ்டம். கொஞ்ச நேரம் ஒன்று பேசுவாங்க, மறுநாளே வேறு வந்து பேசுவாங்க. இடம் எதுவும் வாங்கணும் இல்லை விற்கணும் அப்படின்னா இவங்களை கூட்டு போனீங்கன்னா ரெண்டு சைடும் பேசி சமாதானமாக பேசி வாங்கி கொடுத்துருவாங்க. இல்லை யார் வீட்லேயும் சண்டை நடக்கு அப்படின்னாலும் ரெண்டு சைடும் சமாதானமாக பேசி ரெண்டு பேரையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கி விட்ருவாங்க. வாயால் தான் நல்லாவும் இருப்பாங்க, வாயால் தான் கெட்டு போகவும் செய்வாங்க. ஏன்னா எந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியாமல் அவங்க பாட்டுக்கு பேசிடுவாங்க. ஜாலியாக பேசுவாங்க. அதுவும் இவங்களுக்கு அதுக்கு ஜாலியாக தெரியும், அடுத்தவங்க அதை வந்து ஜாலியாக எடுத்துக்கிட மாட்டாங்க. ஓகே கைஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து தினப்பலனில் பார்த்துடலாம். ஓகே, அது வரைக்கும் பாய்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க SBO. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா SBO உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.